Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் பண்ண போகிறோங்க. அது sakkaravalli kilangu இருந்தாலே போதும். சீசன் அப்படிங்கிறதுனால இப்போ எல்லா இடத்துலையுமே காய்கறி விற்கிற எல்லா இடத்துலையுமே sakkaravalli kilangu விற்கிது. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லது, பெரியவங்களும் இது தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு வச்சு snacks பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு 3 sakkaravalli kilangu, ஒரு மீடியமான சைஸ் கிழங்கு தான் எடுத்திருந்தேன். அதை நல்லா வேக வச்சு தோல்லாம் நல்லா எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து குலைவாக இருந்தாலும் தப்பு கிடையாது. நீங்கள் கையில் வச்சு மசிச்சுக்க முடிஞ்சனாலும் மசிச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கேரட் சீவி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேணாலும் சீவிக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு நீங்கள் கிழங்கை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ வேக வச்ச கிழங்கெல்லாம் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த கிழங்கு கூடவே நம்ம அடுத்து என்ன சேர்த்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்க கூட சொல்கிறேன். அதுவுமே ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் பண்ண போகிற ஸ்நாக்கே ஒரு ஹெல்த்தி தாங்க. அதுக்கு மற்றும் ஒரு பொருள் வந்து பொட்டுக்கடலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிழங்குக்கு 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து அரைச்சிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அந்த கிழங்கு கூடவே கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வந்து கம்பல்சரி சேர்க்கணும்னு கிடையாது, அது ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும், அது கட்லெட்டோட அந்த டேஸ்ட் வரும், அதுக்காக மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் சேர்த்ததுக்கு அப்புறமா அது கூட நல்ல பொடிசாக கட் பண்ண வெங்காயம், ஒரு பாதி சைஸ் வெங்காயம் போதும். அதே மாதிரி கொத்தமல்லி இலைகளும் கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு ஒரு 5-6 சொட்டு மட்டும் வர அளவுக்கு நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். எலுமிச்சம்பழம் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் உப்பு சேர்த்துட்டு எலுமிச்சம்பழத்துலேருந்து ஒரு 5-6 ட்ராப் வந்தால் போதும், அந்தளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். இப்போது இதெல்லாம் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைச்சி வச்சுருந்த மாவு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு பொட்டுக்கடலை மாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு எதுக்காக சேர்க்குறோன்னா கொஞ்சம் நல்லா ஒரு மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்காக மட்டும்தான் நான் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு. இப்போ அதுக்கப்புறமா அதை சேர்த்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கை வச்சு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நான் எலுமிச்சம்பழம் சேர்க்கணும்னு முதலே சொல்லிவிட்டு இப்போ தான் நீங்கள் சேர்க்குறீங்கன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் மாவு சேர்த்ததுக்கப்புறமும் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், இல்லைனா எலுமிச்சம்பழத்தை சேர்த்ததுக்கப்புறமும் மாவு சேர்த்துக்கலாம். கம்பல்சரி இல்லை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கணும், அதனால தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ கை வச்சு நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் ஒரு கால் கிளாஸ் அந்த மாதிரி தண்ணி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப கொல கொலன்னு ஆகிடக்கூடாது, ரொம்பவும் பார்த்திங்கன்னா புட்டு மாதிரி இருக்கக்கூடாது. எந்த சைஸுக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும், அது கையில் எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு தடவை நல்லா கை வச்சு நல்லா ஸ்மூத்தாக எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தான் நான் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா நமக்கு அது கரெக்டான அந்த சேஃப் வர அளவுக்கு மாவு வந்து டைட்டாக இருக்கணும். அது வந்து இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, ரொம்ப சத்தானதும் கூட. சக்கரவள்ளி கிழங்காக இருக்கட்டும், பொட்டுக்கடலையாக இருக்கட்டும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. சக்கரவள்ளி கிழங்குல நிறைய நிறைய நல்ல சத்து இருக்குது, நார் சத்துலாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து வெறும் கிழங்கு வேக வச்சு சாப்பிட பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்கை பண்ணி கொடுத்துக்கோங்க. மாவோட பக்குவம் இந்த மாதிரி தான் இருக்கணும். மாவு எடுத்து இப்படி கையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ தான் வந்து கரெக்டான ஸ்நாக் வந்து பண்ண முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் சின்ன சின்ன கையில் நம்ம கையளவு கொள்ளளவுக்கு சின்ன சின்னதாக உருண்டைகள் எடுத்து நல்லா உருட்டிட்டு நல்லா ஒரு வடை பக்குவம், அதாவது கட்லெட் ஷேப்புன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். மாவு எல்லாத்தையுமே தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்து ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு கையில் வச்சு நல்லா அமுத்திட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப் வந்துடும். இது ஈஸி தான். ஃபஸ்ட்டு ஒரு தடவை அது எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம சுட சுட ஒரு காஃபி டீ கூட ஒரு சூப்பரான ஒரு கடி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சாச்சு. பிளேட்டில் வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் சேர்த்துருந்தேன். எண்ணெய் அதிகமாக சேர்க்காம தான் அதை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து வரிசையாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கி வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு லைட்டாக வந்து அடியில் பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சூப்பராக அடுக்கி வச்சாச்சு பாருங்கள். நீங்கள் வச்சு கொஞ்சம் நேரம் சென்று கீழ் பகுதியெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த ஸ்பூன் வச்சே நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். ரொம்ப லோவான ஃப்ளேமில் வச்சு தான் நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் வந்து சமைச்சேன். இல்லைன்னா நமக்கு அடி பிடிக்கிற மாதிரி கருகின மாதிரி ஆயிரும். ரொம்ப பொறுமையாக குக் பண்ணணும். அதே மாதிரி திருப்பி விட்டாலும் உடையாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்க்காம ஃப்ரை பண்ணால் ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் நெய்யில் கூட லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வந்து எல்லா இடமும் நல்லா செவந்து நல்லா வந்து வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து எடுத்து பிளேட்டில் வச்சுக்க வேண்டியதான். நான் கொஞ்சோண்டு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தீயிற மாதிரி வரும்போது நம்ம வெயில் காலங்களில் பயங்கரமாக கிச்சன் ஃபுல்லாக நெடியேறுற மாதிரி இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு அது எண்ணெய் இல்லாமலும் நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சைடும் நல்லா திருப்பி விட்டதுக்கப்புறமா மொதலுக்கு இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நல்லா வெந்துருச்சுன்னு. இந்த மாதிரி மேலெலாம் நல்லா அந்த மாதிரி வந்துருச்சு பார்த்திங்களா. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் வந்து அடுப்பையும் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்ட்டான sakkaravalli kilangu பொட்டுக்கல்ல வச்சு இந்த snacks கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் sakkaravalli kilangu இந்த மாதிரி செஞ்சு பார்த்தது இல்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்தா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்துட்டுருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்கள் கூட நான் வந்து மீட் பண்ணுறேன். Okay friends, bye.